மாஞ்சோலை விவகாரத்தில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி மீது புகார் அளிக்க வந்த நபரை புதிய தமிழகம் கட்சியினர் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மனித உரிமை ஆணையம் முகாம் அலுவலகத்திற்கு சென்ற முன்னாள் அரசு அதிகாரி தயாளன் கிருஷ்ணசாமி குறித்து பல்வேறு கருத்துக்களை பொதுவெளியில் தெரிவித்தார். அப்போது அங்கு இருந்த புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகள் தயாளனை கடுமையாக தாக்கினர். அங்கு பாதுகாப்புக்கு இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர்.
அப்படி இல்ல சார், நீங்க வந்து அவரு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்னா நீங்க அவர் பாதுகாப்பு கொடுக்குறீங்க, என்ன அர்த்தத்துல கொடுக்குறீங்க? சும்மா இருங்க சார். நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.